விஜய் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. இவருக்கு வந்து அரசியல் புரிதலும் சமூக புரிதலும் கிடையாது. நல்ல செல்ல பிள்ளையா வளர்ந்திருக்காரு அம்மா அப்பா கிட்ட. எம்ஜிஆர் வந்து 20 வருஷம் கழிச்சு தான் அவர் வந்து 1937ல முதல் படத்தில் நடிச்சார். அதுக்கப்புறம் 20 வருஷம் கழிச்சு தான் கதாநாயகங்கிற அந்தஸ்து அவருக்கு கிடைச்சது. மல்லைக்கள்ளன் படத்தில் நடிச்சதுக்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடி கதாநாயகரா நடிச்சிருக்காரு. ஆனா கதாநாயகர் அந்தஸ்து அவர் தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து அது வரைக்கும் வந்ததில்லை. அதுக்கப்புறம் தான் வந்தது. அதுக்கப்புறம் ஏழை எளியவர் வந்து ரொம்ப பசி பட்டினியால கஷ்டப்பட்டிருக்காரு. அதனால கடைசி வரைக்கும் அதை பத்தி அவர் வந்து கவலைப்பட்டார். ஏழை எளியவரை பற்றி அவருடைய பிரச்சனைனா அவருக்கும் அரசியல் சமூக புரிதல் கிடையாது. ஏழைகளா இருக்கவங்களுக்கு அவருடைய நல்ல மனசுனால சாப்பாடு போட்டார். ஆனா ஏழையா இருக்கவன் ஏன் ஏழையா இருக்கா, அதை நீக்கிறதுக்கான வழி என்ன அப்படிங்கிற சமூக புரிதல் வந்து எம்ஜிஆர் வந்து கிடையாது. எமர்ஜென்சி வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமானது. 1975ல எமர்ஜென்சி ப்ரொக்ளைம் பண்ண உடனே ரொம்ப அதை சப்போர்ட் பண்ணி ஒரு அறிக்கை விட்டார். அதுதான் அவருடைய அரசியல் புரிதல். அதே மாதிரி தான் அவருடைய சமூக புரிதலும். அவருக்கு இருந்த அளவுக்கு கூட அரசியல் புரிதலோ சமூக புரிதலோ விஜய் கிடையாது. 1979ல பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல இவர் வந்து ஏற்றுக்கொண்ட சில நடைமுறை கொள்கை திட்டங்கள்னால, அதாவது ஸ்காலர்ஷிப் இதெல்லாம் வந்து வருமானத்தின் அடிப்படையில் இருக்கணும், பிற்படுத்தப்பட்டோர் இந்த மாதிரியான அடிப்படையில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்ததுனால ஒரு பெரிய தோல்வி அடைந்தார்னு சொல்லி மக்கள் பெரிய தோல்வி அடைந்தார். அதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம் பல பேர் சொன்னார். அடுத்து அந்த நேரத்துல இனிமே எம்ஜிஆர் தான் தொடர்ந்து ஸ்டேட் கவர்மெண்ட் பொறுத்தவரை அவர் தான் ஆட்சியில் இருப்பார் அப்படிங்கிற நிலைமை வந்த உடனே திமுக இருந்த பல தலைவர்கள், பெருந்தலைவர்கள் பல பேர் வந்து அதிமுக இருந்தாங்க. என்லைட்டன்ட் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இவர் இருக்கிற வரைக்கும் நம்ம திமுக தான் எதிர்கட்சியில் தான் உட்காந்துருப்போம், அமைச்சராக முடியாது அப்படின்னு நினைப்பினாலும் வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படி வந்தவங்க ராஜாராம் உட்பட அப்படி வந்தவங்க எல்லாருமே வந்து தங்களுடைய திராவிட சித்தாந்தத்தை வந்து கைவிடலை. அதனால எம்ஜிஆர் வந்து சொன்னாங்க, நீங்க சொல்ற பருப்பு இங்க வேகாது, இங்க வந்து சமநீதி, சமுதாய நீதி, இதெல்லாம் சோசியல் ஜஸ்டிஸ் இதெல்லாம் பத்தி பேசி அதுக்கான செயல்களை செஞ்சாலொழிய ஆட்சியில தொடர்ந்து நிற்க முடியாதுன்னு சொன்னாங்க. எம்ஜிஆர் வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டார். ஆனா விஜயை சுற்றி உள்ளவங்களை யார் அப்படிப்பட்ட சமூக பிரக்ஞையோட சமுதாய புரிதலோட இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா அது ஒரு கேள்விக்குறி. அதனால விஜய் இது இவங்களை வந்து திமுக பத்தி இந்த அளவுக்கு அட்டாக் பண்றாரு, பிஜேபி வந்து அட்டாக் பண்றாரு. ஆனா ஏடிஎம்கே விஷயத்தை பத்தி அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு. இப்போ உள்ள ஏடிஎம்கே ஜெயலலிதா வந்து லஞ்ச ஊழல் ஈடுபட்டார்னு சொல்லி அவருடைய ஜெயில் தண்டனை சுப்ரீம் கோர்ட்ல வந்து அவர் குற்றவாளி என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. அவர் இறந்துட்டாருங்கிறதுனால ஜெயில் தண்டனை அவர் கொடுக்க முடியாது, அதனால அது கிடைக்கல. இது புரியணும். அப்ப இப்படிப்பட்ட ஆட்சியை பத்தி அவர் எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு.